வணக்கம் அன்பு நேயர்களே. தொடர்ந்து நம்ம பல அற்புதமான கணிப்புகளையும் வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள்னு உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எல்லா தகவல்களும் விலை மதிப்பில்லாத தகவல்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்கள், ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ராசிக்கான அந்த பலன்களையும் பணவரவு அதிகரிப்பதற்கான வழிமுறைகள் என்ன, கஷ்டங்கள்லேருந்து வெளிவரதுக்கான வழிமுறைகள் என்னன்றதெல்லாமே ஒவ்வொருத்தரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, உங்கள் எல்லாருக்குமே பயனளிக்கும் வகையில் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் நம்ம ஒவ்வொரு பதிவுகளில் நம்ம சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. இப்போ இந்த பதிவில் நம்ம மீனம் ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய லைஃப்பில், வாழ்க்கையில் மீனராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவங்க வாழ்க்கையில் பணம் சேர்வதற்கான வழிமுறைகள் என்ன, எந்த ஒரு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் எந்தெந்த விஷயத்தை எப்படி எப்படிலாம் மாற்றிக்கிட்டால் இந்த பணவரவுன்றது இவங்க லைஃப்பில் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இங்கே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொதுவான ஒரு குணநலன்கள் இருக்குது. அதில் சில நலன் சில குணநலன்கள் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும், சில குணநலன்கள் கெட்டதை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தை மாற்றிக்கிட்டால் பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. சரிங்களா? இப்போ நம்ம மீன ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். பணம் அப்படின்றது நம்ம லைஃப்பில் தேவை தான். பணம் கொடுத்து வாங்க முடியாத பல விஷயங்களும் உலகத்தில் இருக்குது. ஆனால் அன்றாட தேவைக்காதும் நம்ம கையில் மூன்று வேளை உணவுக்காவது நம்ம கையில் பணம் இருந்து தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு காலநிலையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்படி பார்க்கும் பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பண தேவைன்றது நிச்சயமாக லைஃப்பில் இருக்கும். இதில் கடன் பிரச்சனை, வீடு கட்டி பாதியிலே நிற்கிறது, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, வா வீட்டு வாடகை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட செலவுகள், மாதம் பிறந்தால் ஏகப்பட்ட செலவுகள் ஒவ்வொருக்குமே இருக்குது. சம்பளம் வர்றதும் தெரியல, போகிறதும் தெரியலன்ற மாதிரி பல பிரச்சனைகளை தாண்டி தான் இங்கே நம்ம லைஃப்பை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சில வழிமுறைகளை மாற்றிக்கிட்டால் அந்த பண ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டு பணம் அதிகம் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நம்ம மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கனமாக செலவு செஞ்சாலும் வேண்டாத சில விரயங்களை தவிர்க்க முடியாமல் தத்தளிக்கிறதா இவங்களுடைய குணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிக்கனமாக செலவு செய்யணும்னு செலவு செய்வீங்க, ஆனாலும் வேண்டாத சில செலவுகளும் பண்ணிடுவீங்க. ஆடம்பரத்துக்கோ அல்லது உங்களுடைய அழகு மெயின்டைன் பண்ணுறதுக்கோ அல்லது உங்களுடைய உடலை பேணி பாதுகாப்பதற்கோ அல்லது அப்படின்னு சொல்லி அந்தந்த விஷயங்களுக்குள்ள இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உடலை பேணி காப்பதற்கு அப்படின்னு சொல்லி அவசியமாக செலவு பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அதிலேயே பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அப்படி நீங்கள் சில இடங்களில் தேவையற்ற ஆடம்பர செலவும் செய்து விடக்கூடிய ஒரு குணநலன் பெரும்பாலும் உங்ககிட்ட இருக்கும். அதே போல் அதற்கு காரணம் உங்களுக்கு செலவு செய்யும்போது சிக்கனத்தையும் பிறர் முன்னிலையில் கொஞ்சம் கௌரவமாக இருந்து இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் சில வீண் செலவுகளை நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செலவை சிக்கனம் பண்ணுவீங்க, இருந்தாலும் சொந்த பந்தம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் நம்ம கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் சில தவிர்க்க முடியாத செலவுகளை செய்து விடுவீர்கள். இதற்கான அந்த குணநலன் பெரும்பாலும் உங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? யாரோட கட்டாயத்துக்காகவும், அதாவது யாருடைய கட்டாயத்துக்காகவும் குறுக்கு வழியில் பணம் சேர்க்க ஆசைப்படுவதை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. சரிங்களா? யாருடைய கட்டாயத்துக்காகவும் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே போல் சனிக்கிழமைகளில் பணம் தொடர்பான முயற்சிகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை உங்களுக்கான ஒரு சக்தி வாய்ந்த நாள் இந்த சனிக்கிழமை. சனிக்கிழமையில் பணம் சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினம் லக்ஷ்மி குபேரன் படத்துக்கு முன்னால் நெய் தீபம் ஏற்றி வைத்து கும்பிடுங்க. லக்ஷ்மி குபேரன் படத்தை நீங்கள் வழக்கமாக பணம் வைக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வச்சுக்கோங்க. லக்ஷ்மி கடாட்சியத்தால் குபேர சம்பத்து சேரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு லக்ஷ்மி குபேரனுடைய அமைப்பும் அது அவர் அவர்களுடைய அந்த ஆசீர்வாதம் தான் மீனராசிக்காரர்களுக்கு அதிக பணத்தையும் செல்வ செழிப்பையும் ஆடம்பரத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் லக்ஷ்மி குபேரன் படத்தை பீரோவில், பணம் வைக்கக்கூடிய இடங்களில், வேலை செய்கிற தொழில் செய்யக்கூடிய இடங்களில் முடிஞ்சால் சின்ன ஃபோட்டோவை எடுத்து பர்ஸில் வச்சுக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பாக உங்களுக்கு நிறைய நாட்டங்கள் இருக்கும், அந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஆகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்பொழுது இந்த ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குது. அதனால் சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்கள். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கண்ணை மூடிட்டு எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போங்க. வாழ்நாள் முழுவதும் பணம் சேரணும், செல்வ செழிப்போடு இருக்கணும்னா கொஞ்சம் நீங்கள் இந்த தேவையற்ற செலவுகளை ஒதுக்கிட்டு கொஞ்சம் பண சேமிப்பு உருவாக்கிட்டிங்கன்னா அதற்கான மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. சரிங்களா? இந்த பதிவு கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். சனிக்கிழமைகளில் பணம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்க. சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தை ஒரு வாட்டி துல்லியமாக முழுமையாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தான் முழுமையாக அதற்கான மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். ஆகவே Nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைம் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நல்லது நல்லவர்கள் கண்ணில் மட்டும்தான் படும். இந்த நல்ல விஷயங்கள் இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொரு நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஏன்னா அடுத்து நல்லது உங்களுக்கு தான் நடக்க போகுது. அதனால் சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.